ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss nine Tamil contestants பற்றின அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ அதை பற்றி தான் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, என்னப்பா பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு, இன்னும் என்ன அடுத்த கட்டத்துக்கு போவீங்கன்னு பார்த்தா இன்னமும் இதே டாபிக் இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறப்ப எனக்கே ஒரு டவுட் தான். ஏன்னா இந்த சீசன் முடிஞ்ச உடனே இத்தனை ஃபேன்ஸ் மீட் அப்படிங்கிறது இப்போ எந்த சீசன்லேயும் வைக்க மாட்டாங்க. இந்த கார்பரேட் சேனல்ஸ் வந்து அதிகமாக வந்ததுனால எல்லாத்துக்கும் வந்து ஃபேன்ஸ் மீட் வந்து கொண்டாடுறதுக்கு வந்துட்டானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதில் டைட்டில் வின்னு சொல்லிட்டு ஒரு இத்து போன ஒரு பிடி வாய் வந்து வின் பண்ணுச்சுல, அதுக்கு ஒரு ஃபேன்ஸ் மீட்னு சொல்லி வச்சு அதுக்கு ஆள் இல்லாமல் கடைசி வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து விக்கல்ஸ் விக்ரம், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியால் வெளியே வந்து ஒரு மூஞ்சி தெரிஞ்ச ஒரு பையன், அவன் வந்து ஃபேன்ஸ் மீட்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு பக்கம் வச்சுருக்கான். ஆக்சுவலாக உண்மையாக ஃபேன்ஸ் மீட் வைக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று வந்து பாரு, இன்னொன்று வந்து கமருதீன். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் இந்த கேமை ஒரு ரியலாகவும் ராவாகவும் வந்து விளையாண்டவங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் உண்மையான டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறது நான் உங்களுக்கே சொல்லிட்டேன், கானா வினோத் தான். அதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுவதுமாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பார்வதி அண்ட் கமருதீனுடைய இன்டர்வியூஸ் வந்து நீங்கள் கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி பார்த்துருப்பீங்க. அப்புறம் பார்ட் பை பார்ட்டாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றின ஒரு சிம்பிளான ஒரு ரிவ்யூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டாக் பார்க் பற்றி பேசினப்ப ஓப்பனாகவே சொல்லிட்டான் கமருதீன், இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப பர்சனலாக வந்து போக வேண்டான்னு பார்க்குறேன், அங்கே நடந்ததை பற்றி நம்ம பேச வேண்டாம். பட் அது வந்து நாங்கள் யாரையுமே குற்றம் சொல்லி அதெல்லாம் வரல, நாங்கள் நாங்களாக இருந்தோம். ஒரு பொண்ணு மேலே எனக்கு இருக்கிற ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது தான் காரணம், அதுக்கு மேலே என்னால் போக முடியாது அந்த பவுண்ட்ரி மேலே அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க. பட் அந்த ஷோன்னு பார்க்காம ஒரு நடிக்காமல் அவங்க ரொம்ப இந்த ஷோக்காக ரியலாக இருந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது வந்து வெளியே அது அக்செப்ட் பண்ண முடியல, பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஷோங்கிறப்ப, ஒரு தமிழ் ஷோங்கிறப்ப ஒரு டிக்னிட்டியாக இருக்கணும், டிக்னிஃபைடாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் அவங்க ரெண்டு பேரும் அதை அங்கே செஞ்சுருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் நம்ம Bigg Boss all language compare பண்ணும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம்லாம் வந்து சப்பம் விஷயம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? அதை நார்மலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கிறது பார்க்க முடியுது. அப்படின்னா பிக் பாஸ் ஷோவே வந்து தடை பண்ணணும், சரியா? இதை மட்டும் நம்ம தடை பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் நன்மைனா, நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஃபேராக பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம் அப்படின்றதுனால அவங்க பக்கம் இருக்க நியாயம், இந்த ஷோ வந்து அப்படி தானே, என்னுடைய ரியாலிட்டியை வெளியே எடுத்துகிட்டு வரணும், நான் நடிக்கக்கூடாது, ஃபேக்காக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் அவங்க தான் கொண்டாடப்படுறாங்க, உண்மையாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்புறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதிலும் தமிழில் இன்னும் அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது இன்னும் வராதது நமக்கு வந்து கொஞ்சம். ஆனால் மக்கள் நிறைய பேர் அதை வந்து உணர்ந்துட்டாங்க.
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ரியல் வின்னர் அப்படிங்கிறப்பே கானா வினோத், பாரு கமருதீன் தான் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும். இந்த சீசன் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருந்தது இந்த மூணு பேரால தான் அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக அவன் சொல்லலாம். சரியா, இந்த ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா பற்றி கமருதீன் கேட்கும்போது கலாய்ச்சி விட்டாப்புல. அந்த மாதிரி கலாய்க்கிறதுக்கு தான் அந்த பொண்ணுலாம், மற்றபடி அவளுக்கு ஏதாவது ஃபீலிங்ஸ் வந்துற போது தான் நான் கட் பண்ணி விட்டேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அதுக்கு வந்தாலும் வரும். ஏன்னா ஊரில் இருக்க ஆம்பளைங்கள்லாம் கட்டி பிடிச்சி சுற்றிட்டு கிடந்தா ம் வீட்டுக்குள்ளே போய் அதை தான் பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் அதெல்லாம் நார்மலைஸ் பண்ண முடிஞ்ச ஒரு சில தற்குறிகளால் ம் பார்வன் கமருதீன் தான் டாக்ஸிசிட்டி அப்படின்ற மாதிரி அடையாளப்படுத்துவது அப்படிங்கிறது அதுதான் ரிவ்யூவராக எனக்கு வந்து கோவம். அதாவது இவங்களுடைய தப்பையும் நீங்கள் சுட்டி காட்டணும், இவங்களுடைய தப்பையும் நம்ம சுட்டி காட்டணும் அப்படின்றதுனால தான் நமக்கு அந்த ஒரு நியாயமான கோபம் வெளிப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். சரியா, இது ஒரு பாயிண்ட். அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பாரு வந்து பயங்கரமாக தூக்கி அட்டாக் பண்ணார்ல நம்ம கமருதீன், காலை வச்சுலாம் வந்து அப்படி வச்சது, அதெல்லாம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியே அந்த விஷயங்கள் வெளியே நடந்துச்சுன்னு நான் பேசியிருக்க மாட்டேன். பட் அந்த வீட்டில் அது எனக்கு பிடிச்சவன், அவன் வந்து நார்மலாக வந்து பேசியிருந்தா கூட நான் பேசியிருக்க மாட்டேன். பட் அதெல்லாம் பண்ணிட்டு அவன் முக்கிலாம் போட்டான் முன்னாடி வந்து, அதெல்லாம் காண்பிக்கப்படலை. இவங்க என்ன சண்டை போட்டாங்க, அடுத்த நாள் சேர்ந்த மாதிரி ஒன் ஹவரில் காப்பி காட்டிட்டாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக க்ரியேட் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி பாரதி சொன்னது. அதுக்கடுத்து ஏன் அதை பேசுனீங்க, வெளியே இருந்தால் கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டேன். பட் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறதுனால என்னால் வேறு சந்தர்ப்பம் இல்லை. ஏன்னா அது உண்மைதானே. Because அவன் வந்து அப்படியே கேட்டு கேட்டுட்டு இருக்கான். சரி என்ன பண்ணுறது, அவளுக்கும் பிடிச்சிருச்சு, அதனால பேசிட்டாங்க அப்படிங்கிறதா ரியலாக இருந்ததுக்கான வெளிப்பாடு தான். அவங்களுக்கு மக்கள்கிட்ட, மக்கள் சொல்ல முடியாது, இந்த மாதிரி பிஆர் கும்பல் கிட்ட இருக்க அவ்வளோ ஹேட் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி பாருவுக்கு கண்ணில் அடிபட்டும் போது கமருதீன் வந்து உதவுனது, அப்புறம் பாரு வந்து இருந்தது, அதெல்லாம் வந்து அவங்க அம்மா ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. அதாவது ஆணுக்குள் பெண்ணு, பெண்ணுக்குள் ஆண் அப்படின்ற மாதிரி அது ஒருத்தவங்களுடைய கேரக்டரை விவரிக்கும் பொழுது பாரு இப்படிப்பட்ட ஒரு நபர், அவள் பெண்ணில் ஒரு ஆண் இருக்குது, அதே மாதிரி ஆண்குள்ள ஒரு பெண்மை வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி கமருதீன் கிட்ட சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி பார்வுக்கு நடிக்க தெரியாது, அவள் வந்து இங்கே ரியலாக இருந்துட்டு அதுதான் வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னதாக இருக்கட்டும், மக்கள் செல்வி அப்படின்ற மாதிரி கொண்டாடப்படுறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா எனக்கெல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணும்போது யாருக்குமே அந்த மாதிரிலாம் கண்டுக்கல, எவன் வின்னர் ஆவா அதெல்லாம் எவனுமே கண்டுக்கல. பட் இவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதை தான் அவங்க அம்மா மென்ஷன் பண்ணாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அப்போ பாரு பண்ண தப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த கேள்வி வரும், ஏன் அது போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை அவங்க வீட்டில் வந்து சில விஷயங்கள் பேசும்பொழுது அவங்களுடைய தவறை அவங்க அக்செப்ட் பண்ணல. அதாவது அஸ் அ கேமாக அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. பட் கேம் அப்படிங்கிறது ஒரு வரைமுறை இருக்குது. இப்போ நீங்கள் பார்வை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்க அம்மா எடுத்துக்கிட்டாலும் அதை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல. அதை பொறுத்த வரைக்கும் அது எண்டூரன்ஸ் டாஸ்க், அதை வந்து தள்ளி விடணும் அப்படின்ற ஒரு ரூல் வந்து இல்லை, ஓகேங்களா. பட் அவங்க புஷ் பண்ணியிருந்தா கூட நான் ஒத்துருப்பேன். பட் அவங்க காலால் அதை வச்சு பண்ணாங்கல்ல, அது வந்து கண்டிப்பாக வயலன்ஸில் வந்து இருக்கும், வரும். அது பாரு அந்த வீடியோ பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுடைய தவறை உணர்ந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் அந்த இடத்துல பாரு பண்ணது எனக்கு தவறாகத்தான் தெரிந்தது. ஏன்னா அவங்க வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணது எத்தனை பேருக்கு தோணுச்சு அந்த மாதிரி அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா அது தப்பு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு மேலே சாண்ட்ரா நடித்தது, அவர் பெர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியை சொன்னாங்க, ஏம்மா இப்படிலாம் பர்ஃபார்ம் பண்ணால் நமக்கு வந்து நார்மலாக ரெட் கார்டு அப்படிங்கிறது கொண்டு வர முடியும்னா, நான் சபரி அடித்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு வாங்கி அவனுக்கு கொடுத்துட்டு போயிருப்பேனே, அது எனக்கு தோணாது, எனக்கு தெரியாதுன்ற மாதிரி. இப்போ சாண்ட்ராவுடைய பிம்பம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக நொறுக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் ஒரு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் தவறே இல்லை நான் சாண்ட்ரா பண்ணது அப்படின்ற மாதிரி அவங்களும் சரி, அவங்க அம்மாவும் சரி, அவங்க அம்மா அந்த வார்த்தைகள், அதாவது இது எப்படின்னா எல்லாருமே நான் பக்கம் ஒன்றுமே இல்லை குற்றமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாதுல்ல. பாரு பக்கம் கமருதீன் பக்கம் அவங்க பக்கம் தவறு இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள வேண்டும், சரிங்களா? அப்போ அவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தோம். பட் அவங்க இப்போ பேசுனது அது ஜஸ்டிஃபிகேஷன் நடக்கலை அந்த இடத்துல மட்டும். அவங்க மன்னிப்பு கேட்டது சாண்ட்ரா கிட்ட பாதிச்சிருந்துச்சுன்னா அந்த மன்னிப்பு, ஆனால் அவங்க பண்ண செயலுக்கு ஒரு மன்னிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கேட்கப்பட்டிருக்க வேண்டும். அதனால் it is not a endurance task, அது it's not a physical task. Sabari தள்ளி விட்டதெல்லாம் இருக்குல்ல, அது கூட போய் அடிக்கிறப்ப இப்படி இப்படி புஷ் பண்ணுறது ஓகே. பட் இந்த டாஸ்கில் உட்காந்து உங்களுடைய பொறுமையாக நீங்கள் சோதிக்கணும். அப்படின்னு தள்ளி விட்டுருந்தா கையால் தள்ளி விட்டுருக்கலாம், கால் யூஸ் பண்ணது அப்படிங்கிறது தவறு அப்படிங்கிறத நார்மலைஸ் பண்ணிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. பீயிங் ஏ பார்வதி அவங்க நியாயமாக பார்ப்பாங்க அப்படின்றது இந்த ஆன்சர் எனக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கலை. இந்த ஒரு விஷயம் மட்டும் அவங்க மிச்சம் எல்லா அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருந்தது, பட் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு தவறு மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அவங்க அம்மாவும் அதை நார்மலைஸ் பண்ணது, என் பொண்ணு வந்து கெத்தாக சாய்ச்சி காட்டிட்டா அப்படிங்கிறதுலாம் ஓகே, பட் கார் டாஸ்கில் பண்ண அந்த ஒரு விஷயம் அது தவறு அப்படிங்கிறத அவங்க அம்மாவும் அடிக்கோடு காட்டலை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக எனக்கு வந்து தோணுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க தள்ளி விட்ட பிறகு அது எப்படி மாறுச்சு அப்படிங்கிறது வேற, பட் அதுக்கு முன்னாடி அவங்க பண்ணது அப்படிங்கிறது அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது பார்வோடைய ஃபேன்ஸ் ஆகி நீங்கள் தான் சொல்லணும். ஓகே, ஸோ அதை நீங்கள் வந்து சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அரோரா பற்றி பாசிட்டிவ் பேசும்போது எனக்கு அவங்களுடைய ஸ்பீச் ரொம்ப பிடிக்கும், எமோஷன்ஸ் விளான்ட்டா அது ஒன்று தான் கொஞ்சம் கடுப்பாக இருந்தது அப்படின்ற மாதிரி அரோரா பற்றி அவங்க பேசின விதம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அப்புறம் சாண்ட்ரா நான் பா பேசவே மாட்டேன், அது என்ன போய் தொலையிட்டோம், வாழும் மித்தவங்களை வாழ விடு அப்படின்ற மாதிரி சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. அது வந்து கரெக்டான விஷயம். அப்புறம் வாட்டர் மிலன் ஜாலி அவர் எப்பயுமே. ஸோ அவர் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறேன் அப்படி இப்படிம்பார், ஆனால் எனக்கு தெரியும் அவர் தங்கச்சி தான். அதை சில தற்குறிங்க வெளியே உட்காந்து அப்படி இப்படி பேசினாங்க தான் தெரியும், அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்ன விதமாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. வினோத் அவர்கள் அவர் அந்த எண்ணை மட்டுமே டார்கெட் பண்ணி கமருதீனமோ தவறு பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. காஃபி மக்கெல்லாம் தட்டி விட்டது அதெல்லாம் வந்து நிதானம் மட்டும் அவருக்கு இருந்திருந்தா சூப்பர், மற்றபடி தங்க மனசு தான் அவருக்கு. கொஞ்சம் ஹீட்டடான ஆர்குமெண்ட்டில் கொஞ்சம் வார்த்தை விட்டு அதே மாதிரி கமருதீனுடைய மிஸ்டேக்கையும் பாயிண்ட் அவுட் பண்ணி அதை மாற்ற சொன்னது பார்வதி அந்த பிரில்லியன்ஸ் நமக்கு காட்டுது. அதாவது கமருதீன் வந்து எல்லாமே ஓகே, பட் இந்த வார்த்தை விடுறது, இந்த மாதிரி ரொம்ப அரகன்ஸாக வந்து பேசுறது இதெல்லாம் வந்து அவன் தவிர்க்கணும், அது வந்து தப்பு தான் அப்படின்ற மாதிரி அதையும் சொல்லி காட்டினாங்க. Even though I have a lot of hearts for him, இந்த மாதிரி சில விஷயங்கள் அடையாளப்படுத்துறது பார்வோடைய பெருமிதம், அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த கார் டாஸ்க் மட்டும் நான் பண்ணது தப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டிருந்தாங்கன்னா வேற லெவல், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அவங்க அம்மாவும் அதை வந்து செய்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சபரியை காட்டும்போது சபரி அதே மாதிரி தான், நான் ரெட் கார்டு நினச்சிருந்தா எடுத்து எப்படினாலும் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கலாம். பட் அதெல்லாம் நான் பண்ணலை, ஓகேங்களா. அது வெளியே வந்தால் எனக்கு தெரியும். பட் நான் வந்து இது கேம் தானே, மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு மாதிரி நினச்சிருந்தேன். இந்த மாதிரி நிறையா மூவ் ஆன் பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கும் இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டிருக்காங்க மாதிரி சாண்ட்ராக்கு அங்கே ஒரு அடி, சரியான அடி, அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நல்லா இருந்தது. அதே மாதிரி திவ்யாவை காட்டும் பொழுதும் திருப்பி அரோரா ஒருத்தர் காட்டும் போதும் நான் ரியலை பற்றி வேணால் பேசுவேன், ஃபேக்காக இருக்கிறவங்க பற்றி பேச மாட்டேன். அது உண்மை தானே. பீடிவாயாக இருக்கட்டும், இந்த உலக ஒத்துமையாக இருக்கட்டும், இந்த ரெண்டும் வந்து இந்த சீசனுக்கான ஒரு கருமம் தான். அதில் ஒன்று டைட்டில் ஒன்று வாங்கினது அப்படிங்கிறது மக்கள் எவனுக்குமே பொறுக்கலை, சரியா? சும்மா உட்காந்து பார்வதியை வச்சு ஒரு கேம் ஆடிட்டு ம் ஒன்றுமே இல்லாத ஒரு, அதாவது எப்படி சொல்கிறது, அரோரா காட்சி ஓரளவுக்கு பேச கூட ஒரு தெரியும். இந்த மூதேவி இருக்கு பாருங்க பீடி வாய்க்கு, இதுக்கு வந்து ஒரு அளவும் தெரியாது, கேம்னா தெரியாது, ஆடுற தெரியாது, பாட தெரியாது, வெறும் கத்த தெரியும், நல்லா திங்க தெரியும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை பிடிச்சி புல் பண்ணி அவன் பிஆர் டீம் கண்டென்ட் பண்ணிவிட்டு பிஆருக்கு பிச்சை எடுப்பாங்களா நாலு பேர் சேர்ந்து, அவங்களுக்குலாம் வந்து கண்டென்ட்டை கொடுத்து விட்டு அவங்க கூ கூன்னு கூவிட்டு இருப்பாங்க. எதுவும் அவங்க மட்டும் ப்ரொமோட் பண்ணி விட்டுறது வீடியோவை. மற்றபடி ஒரு ஸ்டெஃப்பும் கிடையாது வெளியே பேசுகிறவங்க. எவன்லாம் திவ்யா சப்போர்ட் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் எல்லாமே தற்கொலை பசங்களாக தான் இருப்பான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவன் கேமர் கிடையாது, ஒன்றா நம்பர் பூமர் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தெரியும். ஆனால் பேச்சு மட்டும் பாருங்க, ஆக்சுவலி நான் வந்து போயிட்டு பேசினேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு போவாங்கிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அப்புறம் அந்த சபரி அடிபட்ட விஷயத்தில் பெயின் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ரியலான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து பேசுனது அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, இதெல்லாம் ஓகே. இப்போ மேட்ருக்கு வருவோம். இப்போ பிடி வாயோடைய டைட்டில் வின்னருக்கான இந்த பாத்திர கதையில் போய் அடிப்பாங்களா அந்த மாதிரி பிஆர் வச்சு கப்பு வாங்கி ஷேப் பண்ணி எல்லாத்தையும் வந்து உண்மை வந்துருச்சு. இனிமேல் அவள் வந்து மறைச்சு எதுவும் பண்ண முடியாது. மக்கள் சப்போர்ட்னு சொல்லி சும்மா வேணால் உருட்டலாம். அவளுக்கு வெளியே அந்த ரிவ்யூ பேரில் ரிவ்யூன்னு சொல்ல முடியாது, காசுக்காக கூற எச்ச பசங்க இருப்பாங்க வெளியே. அந்த ஒரு நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்களே. அவங்க பற்றி சொல்லணும்னு வேணாம். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது என் என் இதில் கம்பேர் பண்ணும்போது. அந்த மூதேவிகள்லாம் அந்த மூதேவிகள்லாம் வேறு என்ன பண்ணுறது, காசு வாங்கியாச்சு, பேசி தான் ஆகணும். இப்போ டைட்டில் வின்னர் ரிவ்யூ தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க, எவனும் வரல. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஃபோன் பண்ணி கன வினோத் எனக்கு வரீங்களோ ப்ளீஸ் அப்படின்னு, எனக்கு வேலை இருக்குன்னு இருக்காரு. இல்லை ப்ளீஸ் எனக்கு நீங்கள் வந்துருங்க ப்ளீஸ், என் கூட்டம் இல்லை அப்படின்னோடனே காணாத வரான் வரான்னு பாரி போட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காணாததுக்காக வந்துட்டாங்க கூட்டம். இந்த மூதேவி பார்க்கறதுக்கு ஆளே இல்லை பிடிவாய்க்கு. சரி அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேனில் பஸ்லலாம் ஆளை பிடிச்சி கொண்டு வந்து அரங்கத்தை வந்து நிறச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். தூ, இந்த பொழப்புக்கு பிக்சர்களான நாலு பேர்ட்ட வாங்கி குடிங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எவ்வளோ கேவலம் பாருங்க. ஆ கானா வினோத் அவ்வளோ பிஸியாக இருக்கக்கூடிய ஆள், உண்மையான டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், கானா வினோத் தான்ட்டு. அவருக்கு எப்படி இருந்துச்சு மவுசுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ம் இந்த அப்பத்தான் சொல்லிட்டு ஒரு கொப்பத்தா ஒரு ஒரு சூனிய கிழவியை கொண்டு வந்து டைட்டில் வின்னர் ஆக்கிட்டு வீடி வாயை கொண்டு வந்துட்டு எவ்வளோ கேவலம் தெரியுமாங்க. ஆ சொசைட்டிக்கு, அதாவது இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் ஒரு டம்மியான டைட்டில் வின்னர், எல்லாத்த விடையும் டம்மி டைட்டில் வின்னர்லேயே இந்த ஒரு மூதேவி தான், பீடி வாய் தான் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்பும். அது வரைக்கும்.